ආයුබෝවන්. අද අපි බලන්නේ හතරවෙනි පාඩමේ අපේ පාසල. අපේ පාසලේ අපි වචන මාලාව බලමු. இன்று நாங்கள் நான்காம் பாடம் எங்கள் பாடசாலை அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த பாடத்தை பார்க்க போகிறோம். அதில் நான் உங்களுக்கு பந்தியும் சொல்லுவேன். මම මමனா நான். நான் கடைக்கு செல்கிறேன். මම කඩේට යනවා. அடுத்தது අපි. අපිனா நாங்கள். நாங்கள் விளையாடுவோம். අපි සෙල්ලම් කරමු. அடுத்தது ඔයාලාට. ඔයාලාටனா உங்களுக்கு. உங்களுக்கு மிகவும் நன்றி. ඔයාලාට ගොඩක් ස්තුතියි. அடுத்தது පින්තූරයක්. පින්තූරයක්னா ஒரு படம். පින්තූරය හරිම ලස්සනයි. படம் மிகவும் அழகாக உள்ளது. ශ්‍රේණිය. ශ්‍රේණියனா தரம். நான் ஏழாம் வகுப்பில் கல்வி கற்கிறேன். මම අත ශ්‍රේණිය ඉගෙන ගන්නවා. ගොඩනැගිලි. ගොඩනැගිලිனா கட்டிடங்கள். கட்டிடங்கள் பல உண்டு. ගොඩනැගිලි ගොඩක් තියෙනවා. පිට්ටනිය. පිට්ටනියனா மைதானம். மைதானத்தில் விளையாடுவோம். පිට්ටනියේ සෙල්ලම් කරමු. ලියනවා. ලියනවාனா எழுதுகின்றார்கள். அவர் எழுதுகின்றார்கள். அவர்கள் எழுதுகின்றார்கள். එයාලා ලියනවා. இதோடு நாங்கள் இந்த பாடத்தை முடிச்சுக்கொள்வோம். ස්තුතියි. நன்றி.